இந்த லக்னத்தினுடைய அதிபர் வந்து ஒரு தாய்க்கு சமமானவர். அவர் தான் வந்து டேக் அண்ட் கேர். இந்த ஜாதகத்துக்கே வந்து கும்ப லக்னத்துக்கு அவர் தான் நல்லவர். ஆனால் அவரே பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி ஆகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அவரே கொஞ்சம் கெடுதலையும் கொடுத்துருவார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்து அதிபதி நல்லவர், பூர்வ புண்ணிய அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அதிபதி ஆயிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஜெம்ஸ்டோன் போடும்போது இதெல்லாம் போட்டு பார்த்தா எனக்கு வேலை செய்யலைன்னு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அதுக்குண்டான சரியான நடைமுறை வழிமுறையை பின்பற்றி இருக்க மாட்டாங்க. எப்படின்னு பாருங்களேன், நான் சொல்கிற முறைப்படி போட்டால் மட்டும்தான் அது வேலை செய்யும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு வலதுபுறமும் இடதுபுறமும் ரெண்டு பக்கமும் அளவு எடுக்கணும். இப்போ சனிக்குரிய தன்மை ப்ளூ சஃபைர் அணியணும், கும்பலக்கணக்காரங்களுக்கு நல்லது அப்படின்னா வலதுகை நடுவரலையும் அளவு எடுக்கணும், இடதுகை நடுவரலையும் அளவு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் பொருந்துகிற மாதிரி அந்த ஜெம்ஸ்டோனை போடணும். வெள்ளியில் தான் போடணும், ஓப்பன் செட்டிங்கில் போடணும், மூணு கேரட் அளவில் போடலாம். உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். அப்போ வலதுகை பக்கம் கொஞ்ச நாள் போட்டிருந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது மனசுக்கே தெரியும். அப்போ இடதுகைக்கு மாற்றிக்கணும். இப்போ இடதுகையில் கொஞ்ச நாள் கழித்து அப்புறம் வலதுகைக்கு. இந்த மாதிரி போட்டால் தான் அந்த லக்னாதிபதி நல்ல முறையில் பலப்படுத்துவார் உங்களை. அதே மாதிரி ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா மரகதம். அவர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அவர் வந்து வலதுகை சுண்டு விரலில் போடணும், இடதுகை சுண்டு ரெண்டு பக்கமும் அளவு எடுத்துக்கணும். ஸோ வலதுகை பக்கம் கொஞ்ச நாளும் இடதுகை பக்கம் கொஞ்ச நாளும் இப்படி போட்டால் மட்டும்தான் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெள்ளியில் போடக்கூடிய ஜெம்ஸ்டோன்ஸ் தான்.